World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஹலோ, வணக்கம். திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் மாதாந்திர கூட்டம் 230வது கூட்டத்துக்கு சுகர்நாடி முறையில் என்னை அழைத்த தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் எனக்கு முந்தி பேசி அமர்ந்திருக்கும் ஜோதிட நண்பர்கள், எங்களுடைய பேச்சை மாதம் மாதம் கேட்டுக்கொண்டிருக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இன்று ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, இன்றைக்கி வர முடியாதுன்னு தீர்மானம் பண்ணியிருந்தேன். அவர் முருகேசன் நான் கேட்டேன், ஆனால் இந்தமாரி எங்கள் ஊரில் எங்கள் சொந்தக்காரர் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, 1 மணிக்கு அட்டன் பண்ணோம், என்னென்ன பண்ணலான்னு வாங்கண்ணா நேரத்தில் பேசிட்டு போவாங்கன்னார். அதனால தான் நீங்கள் நேரத்தில் வந்த நேரத்தில் பேசிட்டு இதை முடிச்சுட்டு உடனே புறப்படுவேன். சரி, நாமளும் அந்த கூட்டத்தை வந்து விட முடியாது. ஏன்னா நம்ம கடக ராமசாமி மாதாந்திர கூட்டம் ஆரம்பித்து தர்றது நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதை நம்ம விடக்கூடாது. அது மேலே ஒரு அக்கறையாக எடுத்துக்கணும். எந்த ஒரு தொந்தரவு இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதனால தான் இன்றைக்கி வந்துட்டு இப்போ பேசி முடிச்சுட்டு போகலான்ட்டு இருக்கிறேன். சரி, இப்போ நம்ம சுகர் நாடிக்கு வந்துடலாம். இப்போ சுகர் நாடியில் இந்த ஜோதிடத்தை பார்த்து நம்ம பலன் சொல்லணும். அதை சும்மா பார்க்கணும்னா கணக்கு போடுறதெல்லாம் அப்பால் படி சும்மா பார்த்தோன்னு சொல்லலாம். இப்போ நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன், அதை தான் இங்கே எடுத்து நோட்டில் எழுதி வச்சுருக்கிறேன். அந்த ஜாதகத்தை பார்த்து நீங்கள் எல்லாம் ஒரு கட்டம் போட்டுங்க, இல்லைன்னா யூடியூப் சேனலுக்கு இதெல்லாம் யூடியூப்பில் கேட்டுக்கலாம். ஸ்டார் ஆன்லைனில் வந்து போட்டுடுறாங்க, நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். நாம் வந்து எழுத வேண்டாம், நம்மளாம் பேனா நோட்டே தேவையில்லை, ஏன்னா எல்லாம் யூடியூப் சேனல் இருக்குது. 6/9/2000, இது ஒரு ஆண் ஜாதகம். 6/9/2000, 6:30 PM, Dharmapuri. நீங்கள் போகிறதுனாலும் போட்டு பார்த்துக்கலாம். 6/9/2000, 6:30 PM Dharmapuri அப்படின்னு போட்டுங்க. இது வந்து கும்ப லக்னம். லக்னத்துக்கு 4ல் குரு சனி, 5ல் ராகு, 6ல் செவ்வாய் மாந்தி, 7ல் சூரியன், 8ல் சுக்கிரன் புதன், 10ல் சந்திரன், 11ல் கேது. இது ராசி கட்டம். ஆண் முதல்ல சொல்லிட்டு நான் ஆணுன்னு. அடுத்தது அம்சம் மேச லக்னம், ரிஷ்பத்தில் குரு சுக்கிரன், மிதுனத்தில் ராகு, துலானில் சூரியன், தனுசில் கேது, கும்பத்தில் புதன், மீனத்தில் சனி மாந்தி செவ்வாய் சந்திரன். இது நவாம்ச கட்டமும் வந்துருச்சு, ராசி கட்டமும் வந்துருச்சு. இப்போ கிட்டத்தட்ட இந்த ஜாதகனுக்கு என்ன வயசுன்னு பார்த்தீங்கன்னா 24 பிறந்திருக்கும், இல்லை 25.
இப்போ திசைபுத்தியெல்லாம் பார்த்து பலன் சொல்கிறது அதுவும் ஒரு முறை தான், அதுவும் உங்களுடைய முறையாக வச்சுக்கலாம். இது திசைபுத்தியே தேவையில்லை. நான் சொல்லக்கூடிய சுகர் நாடியோட கருத்து திசைபுத்தியே தேவையில்லை. இப்படி பார்த்தோன்னே ஜாதகம் பார்த்தோன்னே சொல்லிடலாம். நாங்கள் ஜாதகம் பார்க்கும்போது அப்படித்தான் சொல்லுவோம். ஏன்னாம்மா இந்த பையனோட இந்த ஜாதக பையனோட அம்மாவும் இந்த பையனோட மாமனும் வந்து உக்காந்து ரெண்டு பேரும் உக்காந்துக்கிறாங்க பார்க்குறதுக்கு. நான் கேட்டேன், இந்த பையனோட அம்மா ஆறுமான்னு கேட்டேன். அவர் நான் தான் தான்னுச்சு. பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம ஆறுன்னு கேட்க முடியுமா? அதை கேட்க விடல, அதை விட்டலாம் அப்புறமேல். ஏன்னாம்மா உங்கள் வீட்டுக்காரர் உன்னை கல்யாணம் பண்ணி ரெண்டு பையனை பெற்று போட்டு உன்னை அடி துரத்தி விட்டு அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டார். ஆமாண்ணே ஆமான்னார். சரி, இப்போ இந்த ஜாதகத்தில் தகப்பனுக்கு தாரம் ரெண்டு, இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி ரெண்டு பையன் பிறந்து போயிட்டு சண்டை பண்ணி அடி துரத்திட்டாங்க. அவங்க வந்து தரும்புரி அவங்க அவங்க ஊரை விட்டுட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க. போயிட்டியாம்மாண்ணா? ஆமாம். பேசுவார்த்தை நாய நகர் வச்சிங்களாம்மா, எதை பேசினா ஒத்துக்கலைங்க. அதனால இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டான். நான் கேஸும் கொடுத்து பாட்டும் ஒன்றும் பண்ண முடியலம்மா, ஒன்றும் பண்ண முடியலைங்கன்னு விட்டேன் அப்படி அந்த அம்மா. சரி, அப்போ வந்து இந்த அம்மா அந்த பசங்களை கூட்டிகிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுது. அந்த ஆள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்போ சொத்து பத்து வருமா? பூர்வீக சொத்து பத்து ஏதாச்சும் வருமா? அதுதான கேள்வி. அவங்க இந்த ஜாதகனுடைய அப்பா கத்தி எடுத்துக்கிட்டு கொடுவல் எடுத்துக்கிட்டு தெரிகிறான். அவன்கிட்ட போயிடாதீங்க, அவன் கேஸு பண்ணானே எது பண்ணான் உங்களை காலி பண்ணி போடுவான் அப்படின்னா. ஆமாங்க, அந்த பையனை எப்போ பார்த்தாலும் அடிக்கிறதுக்கும் அது வெட்டுறதுக்கும் அவன் திரியிறான், அப்படி பார்க்குறான். இந்த தானே வாரி சொத்து கேட்பேன், இல்லைன்னா எப்படி சொத்து கேட்பேன்னு அவன் இந்த ஜாதகனை இவங்களால முடிக்கிறதுக்கே அவன் திரியிறானான். அப்போ நீங்கள் போயிடாதீங்க, அப்போ அவன் கண்ணால் தெம்பட்டுறாதீங்க அப்படின்னு இந்த அம்மா சொன்னிச்சு. இந்த பையன் அப்பமட்டில் தானே வாழறான், பாட்டமட்டில் வாழ்கிறான்ல, அந்த சொத்தும் வேண்டாம் அப்பனும் வேண்டாம் எதுவும் வேண்டாம்னு அந்த பையன் ஒத்த கால் நிற்கிறான். பையன் வயசு 25 வருஷம், அவன் வாலிபம் தானே, எனக்கு எதுவுமே வேண்டாம்னு விட்றானான். சரி, அப்போ அந்த பையனுடைய கிரக நிலையும் அப்படி தான் இருக்குது, அதனால் வேண்டாங்கிறான். ரைட்டு. சரி, ஏங்க இதெல்லாம் எங்களுக்கு இந்த பிரச்சனை இப்படியெல்லாம் வருது அப்படின்னா, இது கர்மா, நீங்கள் செஞ்ச கர்மா. இது மட்டும் இல்லாமல் இந்த உங்கள் வீட்டுக்காரருக்கு மட்டும் தாரம் ரெண்டு இல்லை, உன் மாமனாருக்கும் தாரம் ரெண்டு, உன் மாமனாரோட அவங்க அப்பனுக்கும் தாரம் ரெண்டு, இந்த பையனோட பாட்டனுக்கு பூட்டனுக்கு வம்ச வழியாகவே தாரம் 2 2 2. முதல் கல்யாணம் பண்ணுவாங்க, அவளை துரத்தி விட்டுருவாங்க. ரெண்டாவது கல்யாணம் இதை கூப்பிட்டு வந்து ஏதோ ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து வச்சு வாழ்வாங்க. இது பரம்பரை பரம்பரை உங்கள் ரத்தத்தில் ஊறின ஜீன் DNA அப்படின்னா அவங்க படிப்பு கொஞ்சம் கம்மியாக தெரியாது, உங்கள் ரத்தத்தில் ஊறினது விதி. இவங்க இந்த பையனுக்கு தாரம் ரெண்டுன்னு இந்த பையனுக்கு தாரம் ரெண்டு பண்ணுவான்.
அப்போ இவங்களுடைய வம்ச வழியில் ஆணாக பிறந்தா தாரம் 2 2 2 2 ஆம்பளைங்க எல்லாத்துக்கும் பண்ணிட்டு 7 தலைமுறையாக பண்ணிட்டு தான் வராங்க. நான் மெட்ராஸில் ஒரு அம்மாவுக்கு ஜாதகம் பார்த்தேன். அவன் அந்த அம்மாக்கிட்ட கேட்டேன், ஏம்மா உனக்கு இந்த பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு பேர் பிறந்த இந்த பிள்ளைக்கு தாரம் 2000 மாட்டேன். என்ன இப்படி சொல்றீங்க? உனக்கும் தாரம் 2, உங்கள் அம்மாளுக்கு 2, உங்கள் பாட்டிக்கு 2, உங்கள் பரம்பரை பரம்பரையாக 2 தாரம் 2 தாரம். அப்போ இந்த மாரி வந்து இந்த விதிமுறையெல்லாம் இருக்குது இல்லையா? இந்த விதிமுறையை எப்படி எடுக்கிறது, எப்படி பார்க்கறது? அப்போ இதில் நான் சிம்பிளாக சொல்கிறேன் பாரு. உங்களுக்கு இந்த யூடியூப் சேனலில் நம்ம மேடையில் மாதாந்திர கூட்டத்தில் பேசுகிறதெல்லாம் பல ஜோதிட நண்பர்கள் எல்லாம் நோட் போட்டு எழுதி உங்களுடைய விதிமுறை வச்சு நான் ஜோதிடம் சொல்லிட்டு நிறைய ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அதுபோல் அவங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சூரியன் தான் தகப்பா அப்பா, சூரியன் தான் தகப்பன் அப்பா. அது இந்த லக்கணத்துக்கு 7ல் இருக்குதுங்களா? இருக்குது. அது யாருடைய நட்சத்திரத்தில் இருக்குதுங்க? அவர் என்ன நிலையில் இருக்கிறாருங்க? நீசம். அப்போ 7ஆம் பாவம் கெட்டு போயிருதுன்னு அர்த்தம். பாருங்க, நம்ம அருமை நண்பர், என் ஆறுயிர் நண்பர், என் அண்ணன் வஜ்ரவேல் அண்ணன் அங்கே போய் உட்கார்ந்தாரு. ஆனால் இங்கே வந்து உட்காருன்னு சொன்னேன், என்னை வெளியில் கூட்டி போய் 2-3 சமாச்சாரம் சொன்னார். அற்புதமான ஒரு விஷயம்லாம் நீங்கள் நல்லா இருக்குதா? அவர் சொன்னதெல்லாம் இங்கே வருவான். ஒரு குழந்தைக்கு 7ஆம் பாவம் கெட்டு போயிடுச்சுன்னா அந்த குழந்தை போய் கல்யாணம் பண்ணி கெட்டு போயிடுறேன். அந்த வீட்டில் இருக்கிற அப்பனுக்கு தான் அந்த அந்த தோஷத்தை கொடுக்கும். அப்போ இவன் பிறந்தவொடனே அவங்க அப்பனுக்கு தாரம் கெட்டு போயிடுது. சூரியன் என்ற நட்சத்திராதிபதி சூரியன் ஏழுல இருக்குதுங்களா? அப்போ 7ஆம் பாவம் வந்து திருமண மேடை அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தை கல்யாணம் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு அந்த தாரம் கெடும். இப்போ யாரு கெட்டு இருக்கிறான்? அவங்க அப்பனுக்கு கெட்டு போச்சு. அப்போ அப்பனுக்கு தாரம் 2 ரெண்டு குழந்தை 2 பையனை பெற்று போட்டு அம்மாவை துரத்தி விட்டான். அவன் செங்கல் சூளை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணுறான். செங்கல் சூளை இவளை துரத்தி விட்டு செங்கல் சூளைக்கு வேலைக்கு வந்த பொம்பளைய அவளும் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி நான் உன்னை கட்டிக்கிறேன் என்னோட வந்துடுறேனா வந்துட்டானான். இப்போ அவன் அந்த பொம்பளையோட தான் குடும்பம் நடத்துகிறான். அதெல்லாம் அவங்க சொன்ன கதை. அதெல்லாம் நீங்கள் அவங்கள நடைமுறையில் பிடிச்ச மாதிரி நடந்ததை 4 வார்த்தை சொன்னீங்கன்னா மீதி அவங்க சொல்லுவாங்க. இப்போ அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டான் நான் சொன்னேன், அவன் எந்த முறையில் வந்தாலும் அவங்க சொல்கிறாங்கல்ல. இந்த யூடியூப் சேனல்ல அவங்க பார்ப்பாங்க. அப்போ அவங்க அப்பனுக்கு தாரம் 2, அம்மாவை கல்யாணம் பண்ணி துரத்திட்டான். ரைட்டு. பாட்டனுக்கு தாரம் 2ன்னு எப்படி சொல்கிறது? முருகேசனா, பாட்டனுக்கு தாரம் 2ன்னு எப்படி சொல்லுவீங்க? பாட்டன்னா ஒரு ஜாதகத்தில், ஆண் ஜாதகத்தில் பாட்டன்னா யார் எடுப்பீங்க? மொத்தம் எடுத்தோன்னே 5ல அப்புறமேல எடுங்க. பாருங்க, எங்கள் அண்ணா அருமை அண்ணன் வஜ்ரவேல் அண்ணன் சொன்னார், ஒரு ஜாதகனுக்கு குழந்தை பிறந்தா அவன் பின்காலத்தில் சோறு போடுவானா உதைப்பானான்னு கேட்டார்.
முதல்ல கிரகக்காரத்தை முதல்ல தொடங்க, அப்புறமே ஸ்தானக்காரத்தை எடுங்க. பாட்டோன்னா யார் முதல்ல யார் எடுப்பீங்க? ராகு. அப்புறம் பார்த்தா பாட்டோன்னா ராகு எடுத்துங்க. அந்த ராகு எங்க இருக்குது? அஞ்சுலேயே இருக்குது. சரி, அந்த ராகு யாரோட காலில் இருக்குது? குரு யாரோட காலில் இருக்குது? சந்திரன் காலில். சந்திரன் நீசமா? அப்ப பாட்டனுக்கும் தார ரெண்டா? சரி, ஒன்பதாம் அதிபதி யாரு? சுக்கிரன். 9 சுக்கிரன், அவனு நீச்சம். லக்னாதிபதி யாரு? அவர் யாரோட காலில் இருக்கிறார்? அவர் யார் காலில் இருக்கிறார்? சுக்கிரன் நீச்சம். சார் 1 5 9 ஏழாம் பாவம் 2 7 11 எல்லா கிரகமும் நீசம் பெற்றா அவங்க வம்ச வழியில பரம்பரை பரம்பரை வழியாவே தாரம் 2 ஆண்களுக்கு, தாரம் 2 ஆண்களுக்கு, ஆண்களுக்கு மட்டும். அப்ப கேது இதே நிலையில இருந்தா அம்மாளுக்கு சொல்லணும், அம்மாளுடைய பாட்டம் பாட்டிக்கு சொல்லணும். இப்போ நான் சொல்றது உங்களுக்கெல்லாம் காதல் உழுந்துச்சே உழுவுலையா? கேரளாவிலேருந்து ஒருத்தர் தமிழ் படிக்க தெரியாதான், தமிழ் நல்லா பேச தெரியுமா யூடியூப்பில் கேட்டாராம். அவர் ஒரு பதிவீடு போட்டுக்கிறாரு, அதை கேளுங்க.
ஐயா குருவையா, இனிமையான காலை வணக்கம் குருவையா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. நன்றி ஐயா. எவ்வளோ டீப்பாக சொல்லிக் கொடுக்குறாங்க ஐயா. இதெல்லாம் ஒரு புஸ்தகத்துலேயும் கிடையாது, ஒரு இடத்துலையும் கிடையாது, படிக்க முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுக்க நாங்களெல்லாம் பாக்கியம் பண்ணியிருக்கோம் ஐயா. உங்களுக்கு அநேக கோடி நமஸ்காரம் ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. ரொம்ப thanks ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
கேரளாவில் அவர் கேரளாவில் ஃபோன் நம்பர் தரேன், ஃபோன் பேசுங்க. அவர் எனக்கு பதிவு போடுறாரு. இப்போ நம்மளுடைய யூடியூப் சேனலில் அவர் பார்க்குறார். அவர் சொல்கிறார், ஐயா இந்த மாதிரி தெள்ள தெளிவாக எடுத்து சொல்கிறீங்க, எந்த நூல்லையும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற என் நண்பர்கள் யாராச்சும் ஒரு வாரத்தை இப்படி சொல்லி விடுவீங்களா? கேரளாக்காரர் சொல்கிறார், கர்நாடகாக்காரர் சொல்கிறார், ஆந்திராவிலேருந்து சொல்கிறாங்க. உலகம் ஃபுல்லாவே எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அனைவருமே தமிழ் பேசுகிறாங்க. இது உண்மை. இதெல்லாம் கைத்தட்டுங்கனால ஜோரா. நீ எந்த சிங்கு பேசுகிற தமிழை உத்தரப்பிரதேசக்காரன் பேசுகிறான். ஏன் சீனாக்காரன் எல்லாம் என்ன லகானியா லகானியா ஒரு பெண்ணு பேசுறதுல சீனாவிலேருந்து வந்து நான் உங்களுக்கு இட்லி சுட்டு தரேன், தோசை சுட்டு தரேன்னு. உலகத்தில் கூட அத்தனை எந்த மாநில பிறந்தியா, எந்த மாநில பிறவியாக இருந்தாலும் எந்த நாட்டுக்காரங்களும் தமிழ் பேசுகிறாங்க, தமிழ் கற்றுக்கிறாங்க. உலகமே ஆராய்ச்சி பண்ணிச்சு. உலகமே முதல் முதல் தோன்றியது தமிழ் தான். தமிழ்லேருந்து தான் எல்லா மொழியுமே தோன்றியது. ஆனால் நம்ம தமிழர்களுக்கு புரிய தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எல்லா மாநிலத்துக்காரன் சொல்கிறான். அந்த மாரி நைகரா நதியில் எழுதிக்கிறான், இது நைகரா நீர்வீழ்ச்சின்னு. இங்கேருந்து பிறந்த ஒருத்தன் போகிறான், ஏன்னா தமிழ் எழுதிக்கிறான். இந்த நதி தான் உலகத்திலேயே ரொம்ப நீளமான நதி, உலகத்திலேயே ரொம்ப முதல் முதலியான தோன்ற நதி, உலகத்தில் தமிழ் மொழி தானே பழங்கால மொழி, அதில் தான் உற்பத்தி ஆனிச்சுன்னு அவன் சொல்கிறான். ஆனால் நம்ம ஆளுங்க அதை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. அதே போல் வெளி மாநிலத்தில் உள்ளவர்கள் நம்ம யூடியூப்பில் பார்த்துட்டு நாம் பேச பார்த்துட்டு அருமையாக சொல்லித்தரீங்க, இதுமாரி எந்த நூல்லையும் இல்லை, நல்லா சொல்லித்தரீங்க, உங்களுக்கு நன்றின்னு சொல்கிறாரு. ஆனால் தமிழர்கள் வந்து ஒரு கை கூட தர மாட்டேங்கிறீங்க. எப்படிங்க? அந்த மாரி ஒரு ஜாதகத்தை பாருங்க, லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி கெட்டு இருக்குதா சார்? பலவீனம் பலம், இது உள்ளதான் ஜோதிடமே. நம்ம அடிப்படையில் ஒரு நூல் வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பலம் பெற்ற கிரகம், பலவீனம் பெற்ற கிரகம், இவ்வளோ தான் ஜோதிஷமே. வேற எல்லாம் இதுக்கு 2 லட்சம் படித்தாலும் 2 லட்சம் புக்கு படித்தாலும் இவ்வளோ தான் ஜோதிடம். பலமா பலவீனமா? 7ஆம் பாவம் பலம் பெற்றிருக்குதா? இப்போ அந்த சூரியன் சுக்கிரங்காலில் இருக்குதுங்க. அந்த சுக்கிரன் போய் 9ல் ஆட்சி வீட்டில் இருந்தால் அவங்க அப்பா இந்த பையனை பத்திரமா பாதுகாத்துக்குவான், மனைவி பாதுகாத்துக்குவான், பிள்ளையை பாதுகாத்துக்குவான், சொத்தை பாதுகாத்துக்குவான், எல்லாத்தையும் கொடுப்பான். எங்கள் அருமை அண்ணன் வஜ்ரவேலன் அப்படி தான் சொன்னார் வெளியே. 5ஆம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் முதல்ல குரு எடுத்துங்க, 5ஆம் அதிபதி எடுத்துங்க, அவர் நின்ற நட்சத்திராதிபதி, அவர் வீடு கொடுத்த கிரகம், அவர் பார்த்த கிரகம் நல்லதாக இருந்தால் உன் மாமன் உங்களுக்கு சோறு போடுவான். அவர் அண்ணன் சொன்னது என்கிட்ட சொன்னார், இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். அப்போ அண்ணன் சொன்ன விதியும் ஒன்று தான். இவருடைய நண்பர் தான் திருச்சியில் இருக்கிறார், திருப்பட்டூரில். இவருக்கு ஃபோன் பண்ணி போன மாதம் அவரும் இவரையும் பேச வச்சேன். அவர் சொல்கிற விதியும் தான். இவங்கள மாரி ஜோதிட நண்பர்களும் ஜோதிடர்களை அறிஞர்களும் எனக்கு சொல்லித்தராங்க. அதனால் நான் உங்களுக்கெல்லாம் சொல்லித்தரேன். ஒளிமறைவு இல்லாமல் சொல்லித்தரேன்னு அவர் திருச்சியில் இருக்கிறவன்னு சொல்கிறார், எங்கள் அண்ணனும் சொல்லுவார், வஜ்ரவேலன்னு சொல்லுவார். அப்போ இந்த மாதிரி நாம் நிறைய இடத்துல போய் வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட சொல்கிறோம். அப்போ பலம், ஒரு கிரகம் பலம் பெறுனா ஒரு கிரகம் கேந்திரம் திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்று அவர் நின்ற நட்சத்திராதிபதி கெடாமல் இருக்கணும், அந்த கிரகம் பலம் பெற்றதுன்னு அர்த்தம். அப்போ சூரியன்னா இந்த ஜாதகத்தில் கும்பலக்கணத்துக்கு 7ஆம் பாவம் சூரியன், அவர் 7 ஆட்சியே இருக்குது. ஆஹா அற்புதம், 7 ஆட்சியாக இருக்குது, நல்லா இருக்குது. அப்படி எடுக்காதீங்க. அந்த சூரியன் என்ற நட்சத்திராதிபதி யாருன்னு பார்க்கணும். உட்காரு, ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க. அந்த சூரியன் அந்த சூரியன் நின்ற நட்சத்திராதிபதி சுக்கிரன், அவர் சுக்கிரன் 8ல் போய் நீசம் ஆயிடுச்சு. அப்போ 7ஆம் பாவம் கெட்டு போயிடுது. அப்போ இந்த குழந்தைக்கு தான் கெடுமா? அதில் எந்த கிரகம் இருக்குதுன்னு பார்க்கணும். அப்போ அந்த கிரகம் தான் பலனை இழக்கும். சூரியன் நின்றுச்சு, தகப்பனுடைய ஸ்தானம் 7ஆம் பாவம் கெட்டு போச்சு. ஒரு காலம் அந்த இடத்துல சந்திரன் இருக்குது, அம்மாளுக்கு அந்த அம்மா தான் இந்த ஜாதகனுடைய 7ஆம் பாவம் சூரியன் கெட்டதுனால அப்பன் துரத்துறான். அதே சந்திரன் இருந்து இதே சந்திரன் சுக்கரங்காலிலேருந்து சுக்கிரன் ஆயிடுச்சுன்னா மனைவி கணவனை துரத்திடுவாள், இல்லை விஷம் வச்சு கூட கொண்டு விடுவாள். இந்த மாதிரி எந்த கிரகம் இருக்குதோ அந்த காரகம் தான் கெடும். அப்போ நீங்கள் சூரியனை அப்பனுக்கு சொல்லலாம், சந்திரன் அம்மாளுக்கு சொல்லலாம், செவ்வானா சகோதரனுக்கு சொல்லலாம், ராகுனா பாட்டனுக்கு சொல்லலாம். இதான் பலமாக பலவீனமாக பார்க்குறத பார்க்கணும். அதே போல் இந்த பையனுக்கு 5ஆம் பாவம் சொத்து தரமான்னு விட்டாங்க. ஏன், என்ன காரணம்? 5ஆம் அதிபதி புதன். அந்த புதன் யாருடைய காலில் இருக்குது? அந்த புதன் பார்த்தீங்கன்னா சூரியன் காலில் இருக்குது. சூரியன் சுக்கிரன் காலில், சுக்கிரன் 8ல் கெட்டு போச்சு. அதனால அந்த பையனை வேண்டாங்கிறான். அந்த பையன் வேண்டாங்கிறான், அவன் அப்போ கொடுக்க மாட்டேங்கிறான், சொத்துக்கு வந்தீங்கன்னா போட்டு தள்ளி விடுங்கிறான். அப்போ 5ஆம் பாவத்தை பாருங்க. அப்போ அஞ்சாம் பாவம் கெட்டு போச்சுன்னா பூர்வ சொத்து இருக்காது. பாட்டனும் இந்த மாரி தான் பிரச்சனை ஏற்படும். இந்த மாரி எந்தெந்த கிரகமெல்லாம் எது எது இருக்குதோ அதை பார்க்கணும். எந்த ஒரு கிரகம் பலமாக பலவீனமாக பலம் பெறணும்னா இப்போ இந்த ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்று இருக்கணும், 7 ஆட்சி பெற்றுருச்சு, பலமெல்லாம் இல்லை. அவர் நின்ற நட்சத்திராதிபதி யார்? அந்த சுக்கிரன் 9ல் ஆட்சி இருந்தாலும் அல்லது லக்னத்திலேயே அந்த 7லேயே இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பூரா 3ஆம் பாதத்தில் இருக்குதுங்களா, அவர் மகன் 1ஆம் பாதத்தில் இருக்கணும். ஏன்னா 9 டிகிரி தள்ளி இருக்கணும். சூரியன்லேருந்து பின்னாடி இருந்தாலும் 9 டிகிரி தள்ளிக்கணும், முன்னாடி இருந்தாலும் தள்ளி இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த ஜாதகன் சூரியன் கெடலை, 7ஆம் பாவம் கெடலை, 7ஆம் பாவம் நல்லதாக இருக்குது, இப்படி பார்க்கணும். அப்போ இந்த சூரியனுக்கு இது மட்டுமே கிடையாதுங்க. இப்போ சுக்கிரன் அப்படி இருந்துடுறார். சூரியனும் பூரம் 3ஆம் பாதத்தில் இருக்கிறாரு, சுக்கிரன் மகன் 1ஆம் பாதத்தில் இருந்தால் உங்களுக்கு 9 டிகிரி தள்ளி தான் இருப்பார். அந்த கேது கெடாது இருக்கணும். அந்த கேது போய் ரிஸ்பத்தில் நீசமாயிட்டா இதே பலன சொல். அந்த கேது உச்சம் பெற்றுட்டா பலமான சொல். அப்பா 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 அவங்க நல்லா இருக்குது, அப்பா அம்மா குடும்பம் குழந்தையோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க. அந்த கேது பலமாக இருந்தால் அதை நல்லது சொல்லலாம். கேது கெட்டு போயிட்டா இப்படி சொல்லிவிடலாம். சரி, கேது உச்சம் பெற்றுருக்குதுங்க, நல்லா இருக்குது. அப்போ மகரத்துலேயோ மீனத்திலேயோ செவ்வாயோ சனியோ இருக்கக்கூடாது.
அப்போ அந்த சூரியனுக்கு 6 8 ஒரு கிரகம் நின்ற நட்சத்திராதிபதி பலம் பெற வேண்டும். ஒரு கிரகம் நின்ற நட்சத்திராதிபதி அவர் நின்ற நட்சத்திராதிபதி பலம் பெற வேண்டும். அல்லது ஒரு கிரகம் பலம் பெறணும்னா அதுக்கு 6 8 எந்த பாபகரமும் இருக்கக்கூடாது. இதுதான் நம்மளுடைய தனி சிறப்பு. சைடு குத்து. உங்களுக்கு மகரத்தில் சனி இருந்தால் சூரியனை சைடாக குத்திடுவார். செவ்வாய் இருந்தாலும் குத்திரும். மகரம் மீனத்தில் பாபகரங்கள் இருக்கக்கூடாது. சூரியன் சனி இருக்கக்கூடாது. சூரியன் ஆட்சியில் இருக்குதுன்னு நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஆட்சியில் இருந்தாலும் மகரத்துலேயும் மீனத்துலேயும் பாபகிரகங்கள் இருக்கக்கூடாது. செவ்வாய், சனி, ராகு, கேது இப்படி இருந்தாலும் இந்த சூரியன் தன் பலனை இழந்துடும். சூரியன் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் இருந்தாலும் அந்த 6 8 சைடில் கிரகங்கள் வந்து இருக்கக்கூடாது. இப்போ இதே சூரியன் கார்த்திகையில் 1ல் இருக்குது, மகரத்தில் ராகு இருந்தால் அது தன் முழு பலனை இழந்துடும். அப்பயுமே இதேமாதிரி சொல்லிவிடலாம் பலனை. அப்போ ஒரு கிரகம் பலம் பெறணும்னா இந்த ஜாதகத்தை வச்சுங்க. சூரியன் நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். அவருக்கு 6 8 எந்த ஒரு பாபகரமும் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் அந்த ஜாதகன் அந்த குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்படியெல்லாம் இல்லைன்னா கெட்டு போயிடுச்சுன்னா 20 நிமிஷம் ரைட்டு. இப்படியெல்லாம் இருக்குதான்னு பார்த்துங்க. அடுத்து ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து பேச்சாளர் நிறைய வந்திருக்கிறாங்களாம். அதனால் அதேமாரி லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியும் லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியும் தனக்கு 6 8 இருக்கக்கூடாதுங்க. லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி, லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி. உதாரணம் சொல்கிறேன். கன்னி லக்னம் 7ஆம் அதிபதி குரு 2ல் துலானில், 2ஆம் அதிபதி சுக்கிரன் 9ல். இப்போ ரெண்டு பேருமே நல்லா இருக்கிறாங்க. லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி 2ல், லக்னத்துக்கு 9, லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி 2ல், லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி லக்னத்துக்கு 9ல். இப்போ அருமையாக இருக்குதுங்க. திருமணம் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம், குடும்ப குட்டியும் நல்லா பொழைப்பாங்க அப்படின்னு மட்டும் சொல்லி ஏமாந்துடாதீங்க. லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியும் லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியும் தனக்கு 6 8 இருந்தால் கல்யாணம் பண்ணுவீங்க, குழந்தை குட்டி பெற்றுவீங்க, குடும்பம் பிரிஞ்சாதான் வாழ்வான்னுட்டான். நான் நூற்றுக்கணக்கான ஜாதகம் கையில் வச்சுக்கிறேன், வந்து பாருங்க. எல்லாம் குழந்தை குட்டியோடு இருக்கிறாங்க, ஆனால் பேசுறதெல்லாம் ஒரே வீட்டில் இருப்பாங்க, இல்லை தனித்தனியாக இருப்பாங்க, ஒரே வீட்டில் தனித்தனி சாப்பாடு செய்கிறாங்க. நான் நூற்றுக்கணக்கான ஜாதகம் வச்சுக்கிறேன், நூற்றுக்கணக்கான பேருக்கு கூட்டி போய் காமிக்கிறேன். இப்படி ஒரு கிரகம் பலம் பெற்றிருக்குதா பலவீனம் பெற்றிருக்குதான்னு இப்படி ஆராய்ச்சி பண்ணுங்க. இது நான் சொல்லக்கூடியது சுகநாடி என்னும் ஜோதிட ரகசியத்தை நூலில் இருக்குது. எங்கள் அண்ணன் வஜ்ரவேலு அண்ணன், அங்கே திருச்சியில் இருக்கிற அண்ணன், இவங்கெல்லாம் அதை படிச்சிருக்கிறாங்க. ரொம்ப காலம் இவங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிறாங்க. இவங்ககிட்ட இருந்தால் நானாக எடுத்துக்கிட்டேன். இவங்க எனக்கு தான் சொல்லிக் கொடுத்தாங்க. நான் ஒன்றும் தனியாலாம் கற்றுக்கல. அவங்களுடைய நூல் சுகர்நாடி என்னும் ஜோதிட ரகசிய நூல்.
இந்த நூலில் வந்து தெளிவாக ஜோசியம் சொல்லலாம், உலகத்துக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கலாங்கிறது என்னுடைய உறுதியான தீர்மானமான சொல்லக்கூடியது. இன்னொன்று சொல்லுவாங்க, எங்கே இருக்கிற நண்பர்கள்லாம் நிறைய பேர் ஜாதகம் உதாரணமாக சொல்ல முடியுமா, உறுதிட்டு சொல்ல முடியுமா, அனுமானமாக சொல்ல முடியாது? உறுதியாக சொல்லலாம், உறுதிட்டு சொல்லலாம். ஜோசியம் தெளிவாக இருந்தால், இல்லைன்னா உதாரணமாக சொல்லலாம், யூகமாக சொல்லலாம். இப்படி தான் போயிட்டுருக்கோம். சரி, இன்றைக்கி எனக்கும் டைம் அதிகமாகிடுச்சு, இங்கே பேசுகிறதுக்கும் நிறைய ஜோதிட நண்பர்கள் இருக்கிறாங்க. அதனால் என்னுடைய சிற்றுரையை இதோட முடிச்சுக்கிறேன். என் பேர் சுகநாடி என்னும் ஜோதிட ரகசியத்தினுடைய ஆசிரியர் ஏ விஜயன். என்னுடைய நம்பர் 39 47 95 526. ஞாயிற்றுக்கிழமை திருமணத்தை மட்டும் பார்க்குறது எப்படி அப்படின்னு ஒரு கிளாஸ் போட்டிருந்தேன். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்தும் 2 பேர் 3 பேர் 4 பேர் வந்திருந்தாங்க. அந்த ஜோதிட கிளாஸுக்கு வந்தவங்க 2 பேர் பின்னாடிக்கிறாங்க. கேளுங்க, தமிழ்நாட்டிலேருந்து எந்த மாவட்டத்துலேயும் இல்லாத ஆளுகளே இல்லை. கன்னியாகுமரியிலேருந்து மெட்ராஸ் வரைக்கும், இந்த ஒசூர் பக்கம் ஒசூர் பெங்களூர்லேருந்து வந்தாங்க. அற்புதமான ஜோதிட கிளாஸ் நடத்தினேன். அவங்கள கேளுங்க எப்படி இருந்துச்சுன்னு. அந்த விழாவில் குறிப்பாக போட்டோ எடுத்தோம். அதெல்லாம் திருச்செங்கோடு மீட்டிங்கில் போட்டிருந்தேன். பார்த்தீங்களா? பார்க்கல தெரியல, பார்க்கலனாலும் சரி பாருங்கள். இதோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு திருச்செங்கோடு சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் இதுவரைக்கும் கேட்ட உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.